Peralai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நமது நேர்காணலில் பத்திரிகையாளர் திரு ஹசீஃப் அவர்கள் இணைந்திருக்கிறார். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
ஓட்சோரி இந்த முழக்கம் இந்தியா முழுக்க மிகப்பெரிய அளவிற்கு விவாத பொருளாக மாறி இருக்கிறது. இந்தியா கூட்டணியை சார்ந்த எம்பிக்கள் அனைவரும் தேர்தல் ஆணையத்தினுடைய அலுவலகத்தை இன்னைக்கு காலையில முற்றுகையிட்டிருக்கிறாங்க. எதிர்கட்சி தலைவர் rahul gandhi கைது செய்யப்பட்டிருக்கிறார், பிரியங்கா காந்தி கைது செய்யப்பட்டிருக்கிறார், திமுக உட்பட ஆம் ஆத்மி உட்பட பல கட்சிகளுடைய எம்பிக்கள் அந்த போராட்டத்திலையும் பங்கெடுத்ததை நம்மளால பார்க்க முடிந்தது. நாடு தழுவிய அளவில் இது ஒரு பெரிய அதிர்வலைகளை உருவாக்கும் அப்படிங்கிறது இந்தியா அலையன்ஸ் கூட்டணி கட்சிகளுடைய எதிர்பார்ப்பா இருந்தாலும், இன்னும் மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள்லையும் மக்கள் மத்தியிலையும் இது ஒரு பெரிய பிரதான பேசுபொருளாக மாறலையோ அப்படிங்கிற கேள்வியோடு தான் பேச வேண்டியது இருக்கு. உண்மையிலேயே அந்த பிரச்சனை ஜனநாயகத்தின் மீதான ஒரு மிகப்பெரிய போராக இருக்கு. அது அந்த அளவிற்கான பேசுபொருளான இடத்தை நோக்கி நகர்ந்து இருக்கிறதா? இந்த போராட்டம், இந்த கண்டனம், இது எல்லாத்தையும் எப்படி புரிஞ்சுக்கிறது?
நிச்சயமா அதை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு தான் புரிஞ்சுக்கணும். இதற்கு முன்னர் இதே இந்தியா கூட்டணி வந்து இது போன்ற பல பிரச்சனைகளை முன்னெடுத்தார்கள். அதை வந்து மக்கள் மயமாக மாற்றுவதற்கு ஒரு கட்டம் வரைக்கும் தான் ட்ரை பண்ணாங்க. அதுக்கு மேல அவர்களால் அதை எடுத்துட்டு போக முடியல. உதாரணத்துக்கு சொல்ல போனா எலக்ட்ரல் பாண்டா இருக்கும், இல்லாட்டினா பெகசஸ் விவகாரமா இருக்கட்டும், இல்ல வேற என்ன விவகாரமாக கூட இருக்கட்டும். அது என்னன்னா மேல் தளங்கள்ல மட்டும் பேசப்பட்ட ஒரு விஷயமாக இருக்கு. மக்களை நேரடியாக அது பாதிக்கும் அப்படின்றத மக்கள் மொழியில மக்களிடம் சொல்வதற்கு அவர்கள் தவறிவிட்டார்கள். அதான் முக்கியம். அப்போ இது வந்து மக்கள் மொழியில் மக்களிடம் சொல்ல வேண்டிய தேவையே கிடையாது. இந்த விஷயத்தை கொண்டு போய் சேர்த்தாலே மக்கள் புரிந்து கொள்வார்கள். ஏன்னா நான் வாக்களிக்கக்கூடிய உரிமை என எனக்கு சொந்தமானது. நான் யாரை தேர்ந்தெடுக்க வேண்டும் அப்படின்றத முடிவு செய்ய வேண்டியது நான். நான் கொடுக்கக்கூடிய வாக்கு யாருக்கு போகுது அப்படின்றத நான் உறுதி செய்யணும். பட் நான் போடக்கூடிய வாக்கு வேற யாருக்கும் போய் சேருது, நான் விரும்பக்கூடிய நபருக்கு போகல, இல்ல நாம் எல்லோரும் சேர்ந்து மக்கள், நாங்க இந்த தொகுதியில இருக்கக்கூடிய மக்கள் எல்லோரும் சேர்ந்து ஒரு குறிப்பிட்ட நபரை வெற்றி அடைவதற்காக நாங்கள் செலுத்தக்கூடிய வாக்கு அப்படின்றது அது அப்படியாக மாற்றம் செய்யப்படுவதில்லை. அதுல ஒரு கோல்மால் நடக்குது, தில்லுமுள்ளு நடக்குது என்ற இந்த விஷயங்கள் மக்களிடம் போய் சேரும்போது உண்மையிலே ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தக்கூடிய விஷயம்தான். சோ அதை இன்னும் சிறப்பாக செய்யக்கூடிய வேலையில இன்னைக்கு இந்தியா கூட்டணி இறங்கி இருப்பது அப்படின்றது ஒரு ஒரு சரியான விஷயம். ஏன்னா
எந்த புள்ளியில அது இறங்கி இருப்பதா நினைக்கிறீங்க?
இப்ப இன்னைக்கு நடக்கக்கூடிய தேர்தல் ஆணைய முற்றுகை அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு ஒரு போராட்ட வடிவம். ஏன்னா இதற்கு அடிப்படை காரணமே தேர்தல் ஆணையம் தான். தேர்தல் ஆணையத்தை பொறுத்த வரைக்கும் அவர்களிடம் இந்தியா கூட்டணி தரப்புல குறிப்பாக rahul gandhi முன்வைக்கக்கூடிய, கடந்த ஒரு வாரமாக rahul gandhi முன் வச்சிட்டு இருக்கக்கூடிய அந்த குற்றச்சாட்டுகள் எதற்கும் தெளிவான பதில் இல்லை. அதான் ரொம்ப முக்கியம். இப்போ என் சைட்ல தவறு இல்லை அப்படின்னா என் மேல ஒரு குற்றச்சாட்டு வைத்த அடுத்த செகண்டே எனக்கு என் சார் என் தரப்புல இருந்து ஒரு பதில் வந்துடும், ஒரு நீண்ட பதில் வந்துடும், இல்ல குறைந்தபட்சம் ஒரு விளக்கம் வரும், இல்லாட்டினா ஒரு ஒரு வரியில பதிலாவது வரும்.
அதுக்கு தான் கர்நாடகாவில் இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையம் என்ன கேட்குறாங்கன்னா, டாக்குமெண்ட்ஸை கொடுங்க, நீங்க வெளியிட்டதுல தப்பா இருக்கு, ஒரே நீங்க காட்டின ஃபைல் வந்து எங்களோட ஃபைல் கிடையாது, அதனால அதுக்கு நீங்க விளக்கம் கொடுங்கன்னு Rahul கிட்டே கேட்டிருக்கிறாங்களே, அது ஒரு ரியாக்ஷன் தானே.
என்ன ரியாக்ஷன்? இப்போ உதாரணத்துக்கு எஸ்ஐஆர் எடுத்துப்போம். சுப்ரீம் கோர்ட்ல இதே குற்றச்சாட்டை தான் வைக்கிறோம் நம்ம. எஸ்ஐஆரை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட அறுபது லட்சம் மக்கள் அந்த வாக்களிக்கக்கூடிய உரிமையை இழக்க போறாங்க.
அறுபத்தஞ்சு லட்சம் சொல்றாங்க.
ஆஹ் அந்த மக்கள் யார் அப்படின்ற தகவல் எனக்கு வேணும் அப்படின்ட்டு யாரு கேட்கிறான்னா வழக்கு போட்டவங்க தரப்புல இருந்து கேட்கப்படுது. குறிப்பா இப்ப எதிர்கட்சிகள் அதை தான் எதிர்பார்க்குது. அப்ப அதை நான் தரமாட்டேன்னு இன்னைக்கு எலெக்ஷன் கமிஷன் சொல்லுது. நான் ஏன் உனக்கு தரணும்னு கேக்குது.
ஆஹ் அவங்க கேட்கறது நியாயம் தானே.
ரொம்ப சிம்பிள், ஏன் தரணும்னு கேக்குது.
இன்னொரு தனிநபருக்கு ஏன் கொடுக்கணும்? கட்சிகளுக்கு இருக்கு, அதை அவங்க பயன்படுத்திக்கிட்டு இன்னொரு என்ஜிஓட்டையோ இன்னொரு அமைப்புட்டையோ எதுக்கு கொடுக்கணும்?
அது த இது வழக்கமாக நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு கிடையாது.
தேர்தல் ஆணையம்
அதை நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த எஸ்ஐஆர் அப்படின்றது ஒரு சிறப்பான நிகழ்வு. இதற்கு முன்னர் நீங்க சொன்னதெல்லாம் ஓகே, இதுக்கு முன்னாடி ஒரு நடவடிக்கை எடுப்பீங்க, பொது வெளியில வெளியிடுவீங்க, அதை நாங்க சரிபார்ப்போம், அதெல்லாம் வேற. பட் நீங்க இந்த முறை bihar ல மேற்கொண்டிருக்கக்கூடிய இந்த நடவடிக்கைன்றது சிறப்பு நடவடிக்கை. அப்ப அந்த சிறப்பு நடவடிக்கைக்கு நீங்க என்ன எப்படியாக இதை இந்த நடைமுறைப்படுத்துனீங்க அப்படின்னா, bihar ல இருக்க கிட்டத்தட்ட எட்டு கோடி வாக்காளர்களை ஒரே நாள்ல சொல்லிட்டீங்க, நீங்க யாருமே வாக்களிக்க தகுதி இல்லாத நபர்கள்ன்ட்டு. அப்போ நீங்க எல்லாருமே வாக்களிக்க தகுதியான நபர்கள் அப்படின்றத உறுதி செய்வதற்கு நான் சொல்லுவேன் ஒரு பதினோரு டாக்குமெண்ட், அந்த டாக்குமெண்ட்டை கொண்டு வந்தா நீங்க முதல்ல இருந்து உங்களுக்கு வந்து நான் வந்து வாக்களிக்கக்கூடிய ஒரு உரிமையை நான் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு எலெக்ஷன் கமிஷன் ஒரு முடிவு எடுக்குது. இது இதுக்கு முன்னாடி எங்கேயாவது நடந்திருக்கா? நான் சொல்றது ஒரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த வாக்காளர்களும் நாளையில இருந்து நீ எனக்கு அறிவிச்சேன், இன்னையில இருந்து நீ கிடையாது, ஒரு மாதம் உனக்கு டைம் கொடுக்குற, அது கூட முழு ஒரு மாதம் கிடையாது, ஒரு இருபத்தஞ்சு இருபத்தெட்டு நாள். இந்த இருபத்தஞ்சு இருபத்தெட்டு நாள்ல நான் உனக்கு ஏற்கனவே வாக்களிக்க தகுதியளிக்க உறுதி செய்யக்கூடிய வகையில ஒரு கார்டு ஒன்று கொடுத்துருக்கேன், இபிஐசி எபிக் கார்டு. அந்த கார்டை கொண்டு வந்து கொடுத்தா கூட நான் அதை ஏத்துக்க மாட்டேன். ஆதார் அப்படின்ற ஒரு அட்டை இந்திய அரசால் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த ஆதாரோடு அதை என்ன இதை என்ன, அப்போதான் வந்து அது ஒரு காவும் இது ஒரு காவும்னு நீங்க கடந்த பத்தாண்டுகளாக சொல்லிட்டு வந்ததை நாங்க பார்த்துருக்கோம்.
கண்ணு கருவெளியில இருந்து கைரேகை வரைக்கும் எல்லாத்தையும் உறிஞ்சி எடுத்தாங்க,
ஆமா, ஆஹ் அதெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு அதோடு உங்களுடைய வங்கி கணக்கை இணைக்க வேண்டும், அதோடு உங்களுடைய பேன் கார்டை இணைக்க வேண்டும், ஆஹ் எல்லாத்தையும் இணைக்க சொன்னீங்களா?
சிலிண்டர் கணக்கு வரைக்கும் எடுக்க சொன்னாங்க.
எதன் அடிப்படையில் இணைக்க சொல்றீங்க? இப்போ இது ஒரு முக்கியமான அடையாள அட்டை. இந்த அட்டையில் இணை இணைப்பதன் மூலமாக நீங்க அந்த ஃபேக்கா சிலர் அதை பயன்படுத்துவதற்கு மக்கள் திட்ட மக்கள் நல திட்டங்களை ஃபேக்கா ஒருத்தர் பயன்படுத்தக்கூடாதுன்ற அடிப்படையில நீங்க அதை இணை இணைப்பு நடவடிக்கையெல்லாம் மேற்கொள்ள சொன்னீங்க. சரி, அப்போனா நீங்க அதை நம்புறீங்க, ஆதார்ன்ற அட்டையை நம்புறீங்க. பட் எந்த அட்டையாக இருந்தாலும் அரசு கொடுக்கக்கூடிய எந்த ஒரு அடையாள அட்டையாக இருக்கட்டும், இல்லைன்னா அரசு நிறுவனங்கள் கொடுக்கக்கூடிய எந்த அடையாள அட்டையாக இருக்கட்டும், அதுல சொற்பமான அளவுக்கு ஃபேக்கா வாங்குவதற்கோ இல்ல ஃபேக்கா வெளியில தயாரிப்பதற்கோ வாய்ப்பு இருக்கான்னு கேட்டீங்கன்னா இருக்கு.
ஏதாவது ஒரு லூப் இருக்கும்.
இல்லைன்னே இல்லை சொல்லவே முடியாது. ஏன்னா பல இடங்கள்ல அப்படிவாக வழக்குகள் பதிவாகிற நம்ம பாக்குறோம். என் பாஸ்போர்ட்டே போலியா அடிக்கிறாங்க, அதே மாதிரி ஆதார் அட்டை போலியாக வருது, இதெல்லாம் பாக்குறோம். ஆனா இப்படியாக போலியாக அடிக்கிறாங்க அப்படின்றதுக்காக ஒட்டுமொத்தமாக எதுவுமே செல்லாதுன்னு நீங்க சொல்ல முடியுமா? எதுவுமே செல்லாது அப்படின்னு நீங்க சொல்ல முடியுமா?
அந்த குறைய நிவர்த்தி பண்றதுதான் நம்ம அரசோடைய பொறுப்பே தவிர
அதை ஆஹ் அதுல இருக்க லூப் போல அடைக்கிறதுக்கான வேலையை நீங்க பார்க்கணும். அது ரொம்ப மீகர் தான். இதுன்னா ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், ஒட்டுமொத்தமாகவே இந்தியாவில் இருந்த பணப்புழக்கத்துல மிக மிக சொற்பமாக இருந்த கருப்பு பணத்தை ஒழிக்கிறேன்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த பணத்தையும் மதிப்பிழப்பு செய்த இந்த அரசு தான் அதே மாதிரியான விஷயத்தை அந்த அரசுக்கு இன்னைக்கு அடிவரடியாக மாறிடுச்சோன்னு யோசிக்கக்கூடிய தேர்தல் ஆணையம் தான் இன்னைக்கு அதே மாதிரியான ஒரு நடவடிக்கையில ஈடுபடுது. இப்ப மக்கள் வந்து இந்த எஸ்ஐஆர் நடவடிக்கை எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னா பண மதிப்பிழப்பு நடவடிக்கை மாதிரி புரிஞ்சுக்கணும் நீங்க. அப்போ வெறும் நானூத்தி சில்லற கோடி ரூபாய் இருந்த ஆக்சுவலா அந்த சமயத்துல நடைமுறையில இருந்த கருப்பு பணத்தை நான் பிடிக்கிறேன்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்தமான பணத்தையும் நீங்க மணி மதிப்பிழப்பு செய்தது போல நீங்க bihar ல அந்த வேலையை செஞ்சீங்க. அதுவும் நீ திருப்பியும் அந்த ஓட்டுரிமையை நான் பெறுவதற்கு நீங்க கொடுத்த அந்த அடையாள அட்டைகளை கொண்டு போய் கொடுத்தா நீங்க அதை ஏத்துக்க மாட்டேன்ட்டீங்க. நீங்களா ஒரு பதினோரு அடையாள அட்டைகளை சொன்னீங்க, டாக்குமெண்ட்டை சொன்னீங்க.
டாக்குமெண்ட்டுக்கு
இந்த டாக்குமெண்ட்டை கொண்டு வந்தாதான் நீங்க வந்து மீண்டும் வந்து ஓட்டளிக்கக்கூடிய உரிமைன்னு சொன்னீங்க. அப்படியாக கொடுத்த நபர்கள்ல எத்தனை பேரை நீங்க சேர்த்துக்கிட்டீங்க, எத்தனை பேரை கழிச்சிருக்கிறீங்க அப்படின்ற கேள்வி கேட்கக்கூடிய உரிமை இருக்குதா இல்லையா? யாராக இருந்தாலும் இருக்குதா இல்லையா? எதிர்கட்சிகளுக்கு இருக்குதா இல்லையா? வழக்கு போட்ட நபர்களுக்கு குறைந்தபட்சம் அதுக்கு லோக்கல் ஸ்டாண்ட் இருக்குல்ல. நான் தானே வழக்கு போட்டிருக்கேன், அப்ப நீ என்கிட்ட கொடு, நான் தானே அந்த சந்தேகத்தை லீகலா எழுப்பி இருக்கிறேன். ஒரு நீதிமன்றத்துல நான் அந்த சந்தேகத்தை லீகலா எழுப்பியிருக்கேன், நான் தான் இந்த சந்தேகத்தை முன் வைக்கிறேன்னா நீ அதுக்கு பதில் சொல்லணும்.
இல்ல, அத குற்றச்சாட்டை இவர்களோடு சேர்த்து வைக்கக்கூடிய எதிர்கட்சிகள்கிட்ட இருக்கக்கூடிய டாக்குமெண்ட்ஸை வாங்கியே இவங்களால ஆதாரப்பூர்வமா நீதிமன்றத்துல சமர்ப்பிக்க முடியும் தானே. அதை எதுக்கு மறுபடியும் எலெக்ஷன் கமிஷன் கேட்டு அவங்க தான் தர மறுக்கிறாங்கல்ல. அப்படி ஒரு
இப்ப அவங்க கேட்கிற டாக்குமெண்ட் பொதுவா தானே இருக்கு எதிர்கட்சிகள்கிட்ட. நம்ம கேட்கறது நீங்க சொல்ற அந்த அறுபத்தி ஐந்து லட்சம் அது தாங்க, அதை என்கிட்ட கிடைச்சா தானே. எங்க ஒட்டு மொத்தமா எட்டு கோடி இருக்குது. எட்டு கோடியை வச்சு நான் அந்த அறுபத்தஞ்சு லட்சத்தை எங்க இருந்து கண்டுபிடிப்பேன்? நீ கழிச்சு நீ தனியா வச்சிருக்க, உன்கிட்ட லிஸ்ட் இருக்கு அந்த அறுபத்தஞ்சு லட்சம். அந்த அறுபத்தைந்து லட்சமும் நீ சொல்லுவது போல இறந்து போனவர்கள், இரட்டை வாக்காளர்கள், அதுக்கு பிறகு உண்மையான டாக்குமெண்ட் இல்லாத வந்தேரிகள், உங்களுடைய பாஷையில நீங்க வெளிநாட்டுல இல்ல வெளியூர்ல இருந்து இங்க வந்து செட்டில் ஆனவங்க, இந்த மாதிரியான நபர்கள் தானே சொல்றீங்க. அதுல எந்த வேற எந்த தவறும் இருப்பதாக நீங்கள் சொல்லலைல்ல. நாங்க சந்தேகிக்கிறோம் அதை. ஏன்னா முந்தா நேத்து ஹிந்துல வந்து ஒரு ஆர்டிகிள், இந்த எஸ்ஐஆர்ல இருந்து நீக்கம் செய்யப்பட்டவர்கள்ல பெரும்பான்மையாக நீக்கம் செய்யப்பட்ட வாக்காளர்கள் இருக்கக்கூடிய அந்த மாவட்டம் இருக்குல்ல, அந்த மாவட்டத்துல பெரும்பான்மையாக இஸ்லாமியர்கள் இருக்கிறாங்க. இது ஹிந்து ஆய்வு மேற்கொண்டு அவங்க வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தி. இந்த மாதிரி பல விஷயங்கள், இதுல மாதிரி பல ஊடகங்கள்ல இருந்து பல செய்திகள் வெளில வருது.
நம்ம aranseiல இருந்து சதீஷ் தோழர் போனதும் ட்ரைப்ஸ்ல இருந்து கரிகாலன் போனப்பையும் அவங்க ஒரு பகுதியில இன்டர்வியூ எடுத்தப்ப அந்த பகுதியில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் அதை பதிவும் பண்ணியிருக்கிறாங்க.
ஆமா, அப்போ அங்க பாரபட்சம் காட்டப்பட்டது. இப்போ சதீஷும் சரி இல்ல கரிகாலனும் சரி, அவர்கள் ரெண்டு பேரும் பதிவு செய்து அதை பார்க்கும் பொழுது பாரபட்சம் மீண்டும் வந்து வாக்காளர் பட்டியலில் இணைப்பதற்காக கொடுக்கக்கூடிய அந்த டாக்குமெண்ட் அப்படின்றது இருக்குல்ல, ஒரு குறிப்பிட்ட, அதாவது ஒரு சமயத்தை சேர்ந்தவர்கள் கொடுக்கக்கூடிய அந்த டாக்குமெண்ட்ல ஒரு சில குறைபாடுகள் இருந்தாலும் கூட அது ஏற்றுக்கொள்ளப்படுது.
நம்ம சேர்த்துக்குங்க,
ஆஹ் இப்ப இஸ்லாமியர்கள் தரப்புல இருந்து கொடுக்கக்கூடிய அந்த டாக்குமெண்ட்ல ஒரு சின்ன குறை இருந்தாலும் கூட ஆஹ் ரிஜெக்ட் பண்ணப்படுது.
முக்கியமான பேப்பர் இல்ல, ரிஜெக்டட்.
இது வந்து யாருன்னா களத்துல போன செய்தியாளர்கள் வெளியில கொண்டு வந்திருக்கக்கூடிய உண்மை, நம்முடைய செய்தியாளர்கள் வெளியே கொண்டு வந்திருக்க உண்மை. அப்போ இது சாதாரணமா களத்துல போனாலே ஒரு செய்தியாளருக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தகவலா இருக்கு. அப்போ இதன் அடிப்படையில தான் இன்னைக்கு செய்திகள் வெளியாகிட்டு இருக்கு. இந்த இது தவறாக இருந்தால், இதுல உண்மை இல்லை என்றால் அதை நிவர்த்தி செய்ய வேண்டியது இல்ல, அது பொய்ன்னு ப்ரூவ் பண்ண வேண்டிய யாருக்கு யாருக்கு அந்த பொறுப்பு இருக்கு?
இப்ப நீக்கப்பட்ட வாக்காளர்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் சேர்க்கப்பட்ட வாக்காளர்கள் அப்படிங்கிறது இன்னும் பெரிய வெடிகுண்டா Rahul போட்டிருக்கிறாரு. ஒரு பத்துக்கு பத்து ரூம்ல எண்பது பேர் ஓட்டு போடுறாங்க, பீர் ஃபேக்டரியில அறுபத்தி மூணு பேர் ஓட்டு போட்டிருக்கிறாங்க அப்படின்னு பல விஷயங்களை ஒண்ணு ஒன்னா சொல்றாரு. இந்தியா டுடே போய் எடுக்கக்கூடிய ஃபீல்டு வீடியோலையும் நம்மளால அதை பார்க்க முடியுது. இது நார்த் இந்தியால மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்களால பேசுபொருளா மாற்றப்படு மாற்றப்பட்டது போல ஒரு தோற்றமும் இல்லை. இப்போ நேஷன் வாண்ட்ஸ் டு நோன்னு கேட்கக்கூடிய நபர்கள் இது குறித்து பேசுறதோ இதை ஒரு பிரதான பிரச்சனையா மாற்றுவதோ அங்க நடக்கவே இல்லை அப்படின்னா அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
Rahul gandhi இதை முதல் முறையாக இப்போது எழுப்பல, இந்த கடந்த ஒரு வாரமா பேசுறாருல அப்போது இந்த விஷயத்தை எழுப்பல, இப்போது வந்து ஆதாரப்பூர்வமாக அதை எழுப்பியிருக்கிறார். இந்த சந்தேகம் வந்து மகாராஷ்டிரா தேர்தலுக்கு முன்னாடியே எழுப்பப்பட்டது. மகாராஷ்டிராத்தினுடைய சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடியே rahul gandhi தரப்புல, INDIA கூட்டணி தரப்புல இந்த கேள்வி எழுப்பப்பட்டது. திடீரென்று வாக்காளர்களுடைய எண்ணிக்கையில ஒரு வீக்கம். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தல் நடக்குது, அதுல இருந்து ஒரு நான்கு மாசம் கழிச்சு தான், நான்கு ஐந்து மாதம் கழிச்சு தான் சட்டமன்ற தேர்தல் நடக்குது மகாராஷ்டிரால. நாடாளுமன்ற தேர்தலில் நடக்கும் பொழுது தேர்தலுக்கு முன்னாடி தேர்தல் ஆணையம் என்ன பண்ணும், வாக்காளர் பட்டியல் சேர்ப்பு நீக்கம் எல்லாத்தையும் நட நடத்தி ஒரு டிராஃப்டை வெளியிட்டு அப்புறம் கடைசியில இறுதிப்பட்டியல் வெளியிடும். அந்த இறுதிப்பட்டியலில் இருக்கவங்க தான் வாக்களிக்க தகுதியான நபர்கள். இந்த இறுதிப்பட்டியலின் அடிப்படையில் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் நடந்துச்சு. தேர்தல் நடக்கிறதுக்கு சில மாதங்களுக்கு முன்னர் தான் அந்த இறுதிப்பட்டியல் தயார் செய்யப்பட்டது. அப்போ தேர்தல் நடந்து முடிஞ்ச அடுத்த சில மாதங்கள்லேயே சட்டமன்ற தேர்தல் வருது. நல்லா புரிஞ்சுக்கோங்க, மூணு நாலு ஐந்து மாசம் தான். இந்த நான்கு ஐந்து மாதத்துக்குள்ள நாடாளுமன்ற தேர்தலில் இருந்த அந்த பட்டியல்ல இருக்கக்கூடிய எண்ணிக்கையை விட ஐம்பது லட்சத்திற்கும் அதிகமான புதிய வாக்காளர்கள் திடீர்னு சேர்ந்தார்கள். யோசிப்பாரு, திடீர்னு ஐம்பது லட்சத்துக்கும் மேற்பட்டவர்கள் எங்கிருந்து வந்தாங்கன்ற கேள்வியை அப்போதே அவங்க வச்சாங்க. யார் வச்சா? INDIA கூட்டணி தரப்புல வைக்கப்பட்டது. நமக்கு நல்லா தெரியும், மகாராஷ்டிராவில் INDIA கூட்டணி வெற்றியடைவதற்கான பிரகாசமான வாய்ப்பு இருந்தது. ஆனா தேர்தலுடைய முடிவு எல்லாரையுமே ஆச்சரிய ஆச்சரியத்திற்குள்ளாக்கியது. திடீர் எப் எப்படி வந்து பாஜக கூட்டணி இவ்வளவு பெரிய வெற்றியை பெறும்? ஏன்னா அதுக்கு முன்னாடி நாலு மாசத்துக்கு முன்னாடி நடந்த ச நாடாளுமன்ற தேர்தலில் படுதோல்வி அடைஞ்சிருந்தது பாஜக, படுதோல்வி அடைந்திருந்தது. INDIA கூட்டணி பெரும்பான்மையான வெற்றி.
அவங்களுடைய வேக்கப் காலா அதை எடுத்துக்கிட்டு அஞ்சு மாசத்துக்குள்ள பெரிய ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க.
அப்ப இவ்வளவு பெரிய வேலை எப்படி நடந்துச்சு அப்படின்னு யோசிக்கும் பொழுது அடுத்து இன்னொரு தகவல் வருது, இன்னொரு பாம்ஷெல். இதை யாரு போடுறது அப்படின்னா மதிப்பிற்குரிய நிதித்துறை அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களுடைய கணவர் பரகல பிரபாகர் அவர்கள் ஆதாரப்பூர்வமா சில விஷயங்களை வெளியிடுறாரு. அவர் சென்னையில் வந்து இங்க கூட ஒரு கூட்டத்துல பேசினாரு. ஆஹ் அந்த கூட்டத்துல இங்க கூட அதை விரிவா அவர் விளக்குனாரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நம்ம ஏற்கனவே தெரியும், ஐம்பது திடீர்னு ஐம்பது லட்சத்துக்கும் மேற்பட்டவர்கள் திடீர்னு சேர்ந்திருக்கிறாங்க. அப்போ தேர்தல் சமயத்துல, வாக்குப்பதிவு சமயத்துல ஒவ்வொரு இரண்டு மணி நேரத்துக்கு ஒரு தடவையும் வந்து தேர்தல் ஆணையம் அந்த வாக்குப்பதிவு சதவீதத்தை வெளியிட்டே வரும். அப்புறம் இறுதியாக அஞ்சு மணிக்கு தேர்தல் முடியும், வாக்குப்பதிவு முடியும்,
நம்மளே நியூஸ் சேனலை பார்க்கும்போது பத்து மணி நேர நிலவரப்படி, பதினொன்னு, மாலை ஐந்து மணி நிலவரப்படின்னு வரும்
நிலவரம் அப்படின்னு பார்ப்போம். ஐந்து மணிக்கு வாக்குப்பதிவு முடிவுறும். அப்ப முடிவுறக்கூடிய சமயத்துல ஒரு பர்சன்டேஜை கொடுப்பாங்க.
அதை விட கொஞ்சம் கூடுதலா இருக்கும் லாஸ்டா பெட்டி பூட்டும் போது.
என்னன்னா அஞ்சு மணிக்கு பொறுத்த வரைக்கும் அஞ்சு மணி தேர்தல் வாக்குப்பதிவு முடிஞ்சிருச்சு, வாசல் நிக்கிறோம்லாம் கிளம்புங்க அப்படின்லாம் அனுப்பிடாது தேர்தல் ஆணையம். அந்த நடைமுறை கிடையாது. அப்ப என்ன பண்ணுவாங்க, அஞ்சு மணிக்கு பார்ப்பாங்க எவ்வளவு பேர் லைன்ல நிக்கிறாங்க, வாசகதவை இழுத்து போட்டு உள்ள இருக்கிறவங்க எல்லாம் கடைசியில வாக்களிக்கிற வரைக்கும் அவங்களுக்கான நேரம் ஒதுக்கப்படும். அது ஏழு மணி ஆனாலும் எட்டு மணி ஆனாலும் நைட்டு பத்து மணி ஆனாலும் அந்த வரிசையில நிற்கிறவங்க வாக்களிச்சுட்டு போயிடுவாங்க. அதை உறுதி செய்யக்கூடிய வகையில அவங்களுக்கு எல்லாம் டோக்கன் கொடுத்துருவாங்க. அந்த டோக்கன் இருக்கவங்க மட்டும் தான் வாக்களிக்க முடியும் அஞ்சு மணிக்கு மேல. அப்படியாக ஒவ்வொரு பூத்துலையும் எத்தனை பேர் நிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு? இல்ல தேர்தலை பார்த்துட்டு இருப்பீங்க நீங்க, பல இட பல தேர்தல்களில் வாக்களிச்சிருப்பீங்க.
ஆமா, பூத்துக்கு ஒரு பத்து பேர் இருபது பேர் அதிகபட்சம்.
சில வாக்குச்சாவடிகள்ல ஆளே இருக்க மாட்டாங்க. ஏன்னா லாஸ்ட் நாலு மணியோட முடிஞ்சிடும். புதுசா ஆள் யாரும் வராங்களான்னு வெயிட் வெயிட் பண்ணி காத்துக்கிட்டு இருப்பாங்க, யாரும் வரமாட்டாங்க. இந்த மாதிரிலாம் நடக்கும். ஆனா சில வாக்குச்சாவடிகள்ல வந்து அந்த ஐந்து மணி சமயத்துல கொஞ்சம் கூட்டம் அதிகமா இருக்கும். நான் அந்த கூட்டம் கூட எவ்வளோன்னா, அந்த ஐந்து மணி முடிந்ததற்கு பிறகு லைன்ல நிற்கக்கூடிய நபர்களுடைய எண்ணிக்கை நீ எண்ணி பார்த்தா கூட, அந்த வரிசையில் எண்ணி பார்த்தா கூட முப்பது அதிகபட்சம் நாற்பது அந்த மாதிரி தான் நிற்பாங்க. சரியா? அப்போ ஐந்து மணி நிலவரம்னு ஒரு பர்சன்டேஜ் கொடுப்பாங்கல்ல, அதற்கு பிறகு நைட்டு இரவு ஒட்டு மொத்தமாக விடுபட்டது எல்லாத்தையும் சேர்த்து அஞ்சு மணிக்கு மேல லைன்ல நின்னவங்க எல்லாம் வாக்களிச்சிருப்பாங்கல்ல, அந்த பர்சன்டேஜையும் சேர்த்து ஒரு பதினோரு மணி போல தேர்தல் ஆணையம் ஒரு பர்சன்டேஜ் கொடுக்கும், இன்னைக்கு ஒட்டுமொத்தமாக பதிவான வாக்குகள் அப்படின்ட்டு. அப்படி பார்க்கும் பொழுது இதற்கு முன்னர் நடந்த எல்லா தேர்தல்கள்லையுமே ஐந்து மணி நிலவரத்துக்கு கொடுக்கப்பட்ட அந்த பர்சன்டேஜுக்கும் நைட்டு பதினோரு மணிக்கு கொடுக்கப்பட்ட அந்த பர்சன்டேஜுக்கும் இடையில பெரிய வித்தியாசம் எதுவும் இருக்காது.
புள்ளியில டிஃபரன்ஸ் இருக்கலாம்.
ஒரு பர்சன்ட்டுக்கு கம்மியாக தான் இருந்திருக்கு, இது வரைக்கும் இருந்திருக்கு. நல்லா புரிஞ்சுக்கோ, இது வரைக்கும் எல்லா தேர்தல்களையும் இருந்திருக்கு. ஆனா அந்த மகாராஷ்டிரா தேர்தலை பொறுத்த வரைக்கும் ஐந்து மணி நிலவரத்திற்கும் நைட்டு பன் பதினோரு மணிக்கு கொடுக்கப்பட்ட நிலவரத்திற்கும் இடையில இருக்கக்கூடிய வித்தியாசம் கிட்டத்தட்ட ஏழு பர்சன்ட் வரைக்கும் இருந்துச்சு. ஏழு பர்சன்ட். அதைத்தான் பரகல பிரபாகர் சுட்டி காட்டினாரு. எப்படி திடீர்னு ஏழு பர்சன்ட், எப்படி அஞ்சு மணிக்கு மேல ஓட்டு போறதுக்கு அவ்வளோ பேர் கூட்டிட்டாங்க? குறைந்தபட்சம் நாலரை மணிக்கு வந்து சேர்ந்திருந்தா தான் அவங்க அந்த லைன்ல நின்றுருப்பாங்க. அப்ப அந்த நாலரை மணிக்கு திடீரென்று இவ்வளோ பேர் ஒட்டு மொத்தமாக ஓடி வந்திருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா அதனுடைய எண்ணிக்கையின் அடிப்படையில பார்த்தா எழுபத்தி ஆறு லட்சம் பேர், ஒருத்தர் ரெண்டு பேர் இல்ல, எழுபத்தி ஆறு லட்சம் பேர் வெறும் அஞ்சு மணிக்கு மேல வாக்களிச்சிருக்காங்க மகாராஷ்டிரா தேர்தலில் மட்டும்.
வெறும் மகாராஷ்டிரா தேர்தல்ல
கூடுன வாக்கு எவ்வளோ? நாலு மாசத்துல ஐம்பது லட்சத்திற்கு மேல.
ஐம்பது லட்சத்துக்கு மேல விழுந்த ஓட்டு
அப்ப திடீர்னு அஞ்சு மணிக்கு மேல வந்து வாக்களிச்சவங்களோட எண்ணிக்கை எழுபத்தாறு லட்சம் பேர்.
எழுபத்தஞ்சு லட்சம்.
அப்போ ஏதோ ஒரு வகையில இது ரெண்டையும் இணைத்து பார்த்தால் வாக்காளர்களுடைய எண்ணிக்கை செயற்கையாக கூட்டப்பட்டிருக்கிறது. வாக் அந்த செயற்கையாக கூட்டப்பட்ட அந்த வாக்காளர்கள் எல்லோருமே ஐந்து மணிக்கு மேல வந்து வாக்களித்திருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா இல்லையா? அதை ஒப்பிட்டு பார்க்க முடியுது இல்ல? ஏன்னா என்னைக்குமே நடக்காத ஒரு விஷயம் நடக்குது.
இப்ப நம்ம ஊர்ல வந்து ஒரு பூத்துக்கு போறோம்னா திமுக காரரு, அதிமுக காரரு, கூட்டணி கட்சியில இருக்கக்கூடியவர்கள்னு எல்லாரும் வரிசையில நிற்பாங்க. அவங்கள தாண்டி நம்ம போய் ஓட்டு போடுறோன்றது வந்து பெரிய சவாலா தான் இருக்கும். நம்ம முன்னாடியே தெரிஞ்சிருவாங்க, தம்பி இந்த ஏரியால இருந்து வந்திருக்கிறாப்புல, தம்பி உன் ஸ்லிப் இங்க இருக்குப்பா அப்படின்றத சொல்லிடுவாங்க. மகாராஷ்டிரால ஆளுங்கட்சியா சிவசேனா இருந்திருக்கு, காங்கிரஸ் இருக்கிறாங்க, bjp இருக்கிறாங்கன்னு எல்லாரும் ஈக்குவல் பவர் சென்டர்ஸா தானே இருக்கிறாங்க. அப்ப அவங்களுக்கு தெரியாதா அதுல பூத்துல இருக்கக்கூடியவர்கள் என்ன திடீர்னு இருபது லட்சம் ஓட்டு வருது, அஞ்சு லட்சம் ஓட்டு வருது, பத்து லட்சம் ஓட்டு வருதுன்னா அது ஒரு பெரிய நம்பரா அவங்களுக்கு தோணாதா? ஒவ்வொரு பூத்துலயும் இப்படி பெரிய நம்பர் எப்படி வருது?
அவங்களுக்கு தோணுனா தானே கேள்வி கேட்கறாங்க.
இல்ல ஸ்பாட்லயே அது பெரிய சிக்கல் தானே.
தேர்தல் அதான் ஸ்பாட்ல அவங்க பார்க்கலையே. அப்படிப்பட்ட பெரும்பா பெரும் கூட்டம் ஐந்து மணிக்கு மேல வந்ததா யாருமே பார்க்கல,
அப்ப ஓட்டு எப்ப விழுந்துச்சுன்றதே தெரியல.
அவங்களுக்கே தெரியாது. அதான் கேட்கறாங்க, ஏப்பா நானும் இந்த பூத்துல தான் உட்காந்துருக்கேன், நான் உட்காந்துருந்த பூத்துல அஞ்சு மணிக்கு மேல கூட்டம் எதுவும் அலைமோதல, ஆயிரக்கணக்கில் வந்து நிக்கல அப்படின்ற போது நீ அஞ்சு மணிக்கு கொடுத்த பர்சன்டேஜுக்கும் பதினோரு மணிக்கு கொடுத்த பர்சன்டேஜுக்கு இடையில இவ்வளோ பெரிய டிஃபரன்ஸ் எங்க இருந்து வந்ததுன்றது தான் இவங்களுடைய கேள்வியே. பார்த்தனாலதான் இந்த கேள்வியை கேட்கறாங்க.
அப்ப நபர்களே ஒரிஜினல் கிடையாது.
அதான் கேட்கிற, அது ஒரிஜினல் கிடையாதான்றதுதான் கேள்வி.
ஆஹ்
போட்டவர்கள் வந்து அவர்களா, அவர்கள் தான் வந்து போட்டாங்களா, இல்ல நீங்களே மிஷினை பிடிச்சி அமுக்கிட்டீங்களா? ஏன்னா உங்ககிட்ட தான் கூடுதலா உயர்த்தப்பட்ட அந்த எண்ணிக்கை இருக்குல்ல, அந்த எண்ணிக்கையை நீங்க ஈடு செய்ய முடியும் நினைச்சா. அதெல்லாம் வந்து உண்மையான ஆட்களா? அந்த ஐம்பது லட்சம் பேர் வந்து உண்மையான வாக்காளர்களா? இல்ல உங்களால நீ சொன்ன மாதிரி அப்பதான் அடுத்து rahul gandhi யோட அந்த ஆதாரங்கள்லாம் வெளியே வருதுல, அந்த ஆதாரங்கள்ல ஒரே வீட்டுல எண்பது பேர் இருப்பது. அப்ப அந்த ஒரே வீட்டுல எண்பது பேர் இருக்காங்கன்னா ஒருத்தருக்கு தான் உண்மையான வாக்கு அங்க இருக்கு, மீதம் எழுபத்தி ஒன்பது நான் வெறும் ஒரே ஒரு வீட்டுல இல்ல ஒரே ஒரு தொகுதியில rahul gandhi மேற்கொண்ட அந்த முயற்சியின் அடிப்படையில நமக்கு கிடைச்ச தகவல் இது. இந்தியா முழுவதும் எவ்வளவு தொகுதி இருக்கு, ஒவ்வொரு தொகுதியிலையும் எத்தனை பேர் இந்த மாதிரி அதிகமாக சேர்க்கப்பட்டிருப்பார்கள்? இப்போ இந்த கேள்வியெல்லாம் இருக்குல்ல, அப்போதான் இந்த ஐம்பது லட்சம் இந்த ஏழு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆனது, அதுல எதிர்பார்க்காத அளவுக்கு வெற்றி அடைந்தது பாஜக. அதான் முக்கியம், எதிர்பார்க்காத அளவுக்கு வெற்றி அடைஞ்சது.
அவங்க சொன்ன நானூறு அச்சீவ் பண்ணலைனாலும் அவங்க கணிசமா ஒரு இடத்துக்கு மகாராஷ்டிரா மட்டும் தேர்தலை மட்டும்
நான் சொல்றது ஒட்டுமொத்தமா பேசல, சட்டமன்ற தேர்தல், மகாராஷ்டிராவோட சட்டமன்ற தேர்தல். ரெண்டாவது உனக்கு ஒரு உதாரணம் சொல்றேன், ஹரியானா சட்டமன்ற தேர்தல். ஹரியானா சட்டமன்ற தேர்தலில் மகாராஷ்டிரா கூட பரவாயில்ல, ஒரு சிலர் வந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டி வாய்ப்பு இருக்கு, ஆஹ் காங்கிரஸ்க்கு ஒரு எட்ஜ் இருக்கு, பட் ஃபிஃப்டி ஃபிஃப்டி வாய்ப்பு இருக்கு அப்படின்னு தான் பேசிட்டு இருந்தாங்க. ஹரியானாலாம் அடிச்சு சொன்னாங்க, சத்தியம் அடிச்சு சொன்னாங்க, காங்கிரஸ் தான் வெற்றின்னு. காங்கிரஸுக்கே வந்து ஒரு பெரிய மதப்பெல்லாம் இருந்துச்சு, நம்ம தனியா நின்னாலே வெற்றி அடைஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா கூட்டணியெல்லாம் இந்தியா கூட்டணியெல்லாம் கழட்டி விட்டுட்டு தனியா நின்னாங்க, தனியா நின்னாங்க.
லோக்கல் பஞ்சாயத்துலாம் கூட இருந்துச்சு.
அப்போ அவ்வளவு மக்கள் அலை இருந்துச்சு, bjp க்கு அதிர எதிரான அலை அப்படி இருந்துச்சு. பாஜக வெற்றி பெற்றுச்சானா எப்படி நம்புவியா நீ?
பாஜக வெற்றி பெற்றுச்சு ஹரியானால. அதற்கு முன்னர் தான் வந்து விவசாயிகளுடைய போராட்டமா இன்ன வரைக்கும் நடந்துட்டு இருக்கு விவசாயிகள் போராட்டம். அன்னைக்கு நடந்தது மட்டும் கிடையாது, இன்ன வரைக்கும் விவசாயிகளோட போராட்டம் ஹரியானால, பஞ்சாப்ல, அந்த பகுதி ஃபுல்லா உத்தரப்பிரதேசத்துல நடந்துகிட்டே இருக்கு.
பஞ்சாப், உத்தரப்பிரதேஷ் பார்டர்னு நிறைய.
ஏன்னா அவங்க அன்னைக்கு அந்த விவசாயிகள்கிட்ட சொன்னாங்கள வாக்குறுதி, அந்த வாக்குறுதியில ஒண்ணு ஒண்ணே ஒன்னே ஒண்ணுதான் நிறைவேற்றப்பட்டது. சட்டம் திரும்ப பெறப்பட்டது. அவங்க சட்டத்தை மட்டும் திரும்ப பெறுன்னு போராட்டம் நடத்தல, மிகப்பெரிய கோரிக்கைகளை வச்சிருந்தாங்க. அதற்கு பின்னாடி ஒரு ஆறு முக்கியமான கோரிக்கை இருக்கு, அதுல ஒண்ணு கூட நிறைவேற்றல, இன்ன வரைக்கும் போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. ஆனா ஹரியானால பாஜக வெற்றி பெற்றது. எப்படி வெற்றி பெற்றது? அப்படியே கொண்டு போய் மகாராஷ்டிரா ஃபார்முலா ஹரியானால நடைமுறைப்படுத்தப்பட்டதான்ற ஒரு கேள்வி அங்க இருக்கு. ஏன்னா அங்க ஒரு குறிப்பிட்ட தொகுதியை மட்டும், இது நான் சொல்லல, பரகல பிரபாகர் சொல்றாரு, ஒரு சில குறிப்பிட்ட தொகுதிகளை மட்டும், ஒரு பத்து மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய ஒரு சில குறிப்பிட்ட தொகுதிகளை மட்டும் எடுத்து ஆராய்ந்த போது இந்த ஐந்து மணிக்கு கொடுக்கப்பட்ட அந்த வாக்கு சதவீதத்திற்கும் நைட்டு பதினோரு மணிக்கு இடையில கொடுக்கப்பட்ட வாக்கு சதவீதத்திற்கும் இடையில ஒரு மிகப்பெரிய வித்தியாசம் இருந்துச்சு. எவ்வளோ இப்ப சொல்ற ஒரு எக்ஸாம்பிளுக்கு நீங்களே சொல்லுங்க, எவ்வளோ இருந்திருக்கு?
அது ஏழுனா இதுலயும் ஒரு ஏழு இருக்கலாம், எட்டு இருக்கலாம்.
பத்து சதவீதம் இருந்திருக்கு. ஆனா இதற்கு முன்னர் நடைபெற்ற தேர்தல்கள் எல்லாத்துலயுமே எவ்வளோ டிஃபரன்ஸ் இருந்திருந்திருக்கு?
புள்ளியில இருந்திருக்கு, புள்ளி ஒன்னு ரெண்டு.
பாயிண்ட் பாயிண்ட். ஸோ இதை பர பரகல பிரபாகர் சுட்டி காட்டுறாரு. அப்போ இதை சுட்டி காட்டி அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, இது ரிசல்ட்ல பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கு. இந்த இந்த இன்க்ரீஸ் அப்படின்றது ரிசல்ட்ல பாதிப்பை ஏற்படுத்தாம இருந்தா கூட நம்ம வந்து அதை கடந்து போயிடலாம், இல்லாட்டினா அதையும் கூட ஆராய வேண்டிய தேவை இருக்கு. அப்போ அதுல தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கு. பாஜக வெற்றி அடைஞ்சிருக்கு, ரொம்ப சிம்பிள். அது எப்படி நடந்துச்சு?
புரியுது. அப்படி பார்த்தா பாஜக வெற்றி அடையாத பகுதிகள் நிறைய இருக்குல்ல. இப்ப தமிழ்நாட்டுல எல்லாம் திமுக ஜெயிச்சிச்சு, அப்ப அதுல எல்லாம் முறைகேடு இருக்குன்னு சொல்லுவீங்களா?
இல்ல இப்படி கேட்கறவங்களுக்கு எல்லாம் நம்ம இன்னொரு பதில் சொல்லணும். யோ, இந்த மாநிலங்கள்லயும் பாஜக இப்படியாக செய்து வெற்றி அடையணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? அதான் அந்த கேள்வி உங்களுக்கு. அப்போ வெற்றி அடைஞ்சத, நீங்கள் வெற்றி அடைந்ததை அதுல இருக்கக்கூடிய குறைபாடுகளை நம்ம சுட்டி காட்டி ஆதாரப்பூர்வமாக கேள்வி எழுப்பும் பொழுது இன்னொரு மாவட்டத்துல இன்னொரு மாநிலத்துல அதை வச்சு நீங்க ஏத்துக்கிறீங்களா இல்லையான்னு கேட்கறது எந்த வகையில நியாயம்?
இந்த கேள்வி கேட்கறதுக்காக தான் விட்டு வச்சிருக்கேன்னு தோணும்.
ஆஹ் இது எந்த வகையில நியாயம்? இல்ல அதற்கு வந்து நீ ஜெயிச்ச நீ ஒரு நீ ஒரு ஆதாரத்தை முன்வை. இப்ப நம்ம ஒரு ஆதாரத்தை முன்வைக்கிறோம்ல, தமிழ்நாட்டுல நாற்பது தொகுதியிலே நாங்கள் தோற்றதற்கு காரணம் இங்க இருந்தக்கூடிய திமுக கூட்டணி அரசு இந்த மாதிரியான வேலையை செஞ்சிருச்சு, அங்க இருக்கக்கூடிய தேர்தல் அதிகாரிகளை மிரட்டுச்சு, வாக்காளர் பட்டியல் எதுவுமே நம்ம கண்ட்ரோல்ல கிடையாது, வாக்காளர் பட்டியல் நம்ம உருவாக்க முடியாது, வாக்காளர் பட்டியலை நீக்க முடியாது, மாநில அரசால நான் சொல்றேன், ஒன்றிய அரசால கூட நீக்க முடியாது, நீக்க கூடாது பிராக்டிகலி ஸ்பீக்கிங்.
அப்படிதான் இருந்துச்சு இவ்வளவு நாளா.
ஆனா இன்னைக்கு தேர்தல் ஆணையம் எப்படியாக மாறி இருக்கு அப்படின்ற போது ஒன்றிய அரசுக்கும் தேர்தல் ஆணையத்துக்கும் இடையில பெரிய வித்தியாசத்தெல்லாம் பார்க்க முடியாத அளவுக்கு மாறி இருக்கு.
புரியுது. அதுல இருக்கக்கூடிய கமிட்டி மெம்பரையே முதல் பிரதமர் பரிந்துரைப்பாருன்ற லெவலுக்கு மாத்திட்டாங்கன்றப்ப
தேர்தல் ஆணையர் தேர்தல் ஆணையர்கள் அந்த தேர்வுலேயே வந்து இன்னைக்கு வந்து அது தொடர்பான வழக்கே இன்ன வரைக்கும் உச்ச நீதிமன்றத்தில் பெண்டிங் இருக்கு.
உச்சநீதிமன்றம் ஏற்கனவே கொடுத்த வழிகாட்டுதலை அதை மாற்றி அமைக்கக்கூடிய வகையில நீங்க வந்து ஒரு சட்டத்தை கொண்டு வந்து இன்னைக்கு தேர்தல் ஆணையர்களுடைய நியமனத்துல உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு கொடுக்கப்பட்ட இடத்தை தூக்கிட்டு அந்த இடத்துல பிரதமரால் நியமிக்கப்படக்கூடிய ஒரு கேபினெட் அமைச்சர் இருப்பாருன்னு சொல்லி போட்டீங்க.
இப்ப நேஷனல் லெவல்ல இது ஒரு பெரிய சிக்கலா மாறுது. எல்லா மாநிலங்களில் நடந்த தேர்தலுக்கும் ஒரு முகாந்திரம் இருக்கக்கூடும்ன்ற சந்தேகமும் இதோடு ஒட்டி வருது. அப்படி இருக்கும்போது நடந்த தேர்தல் முறைகேடாக நடந்தது, நடந்த பிரதமர் பதவியேற்புங்கிறது முறைகேடாக பெறப்பட்டது அப்படிங்கிற முழக்கங்கள் முன்வைக்கப்படுமா? இந்த தேர்தல் மறுபடியும் நடத்தப்படணும் அப்படிங்கிற கோரிக்கைகள் முன்வைக்கப்படலாமா? இல்ல உச்சநீதிமன்றம் தானாக முன்வந்து இதை நம்ம எடுத்து நடத்தி இதுக்கு ஒரு ரிசல்ட் கொடுக்கணும் அப்படின்னு பேச வாய்ப்பு இருக்குமா? எப்படி புரிஞ்சுக்கிறது? இதனுடைய அடுத்த கட்ட ப்ராசஸ் எப்படி இருக்கும்?
புதுசா உச்சநீதிமன்றம் எதுவும் செய்ய வேணாம். ஏற்கனவே பெண்டிங்ல இருக்கக்கூடிய வழக்குல விரைந்து தீர்ப்பளித்தால் கூட போதும். இதுக்கு ஒரு முடிவு.
எந்தெந்த வழக்க சொல்றீங்க?
நான் சொல்றேன்ல, இந்த கமிஷனர் தேர்தல் ஆணையர்கள் நியமனம் தொடர்பான வழக்கு, ஆஹ் மின்னல் வேகத்தில் ஆணையம் நியமிக்கப்பட்டது, அது அதோடைய இந்த வழக்கோட தொடர்ச்சி தான்.
மின்னல் வேகத்தில் ஆணையர் நியமிக்கப்பட்டது, லைட்னிங் ஸ்பீடுன்னு சொன்னாங்கல்ல,
அடுத்து வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தொடங்கிய ஒரு வழக்கு. அது என்னன்னா, இந்த மாதிரியான தேர்தலுக்கு பின்னர் வெளியிடக்கூடிய டேட்டாஸ் இருக்குல்ல, அதுல இருக்கக்கூடிய குறைபாடுகளை சுட்டி காட்டப்பட்டது, தாமதம் சுட்டி காட்டப்பட்டது, இது தொடர்பான வழக்கு. இந்த மாதிரி நிலுவையில் இருக்கக்கூடிய வழக்குகள் இருக்குல்ல, இதுலேயே வந்து சரியான விசாரணை நடத்தி ஒரு தீர்ப்பு வழங்கினா போதும். இப்போ எஸ்ஐஆரே எடுத்துக்கிட்டோம், இந்த நடவடிக்கைக்கு ஒரு இடைக்கால தடை அப்படின்றது கேட்கப்பட்டது. இடைக்கால தடை கடைசி வரைக்கும் கொடுக்கப்படல. அவங்க டிராஃப்டை வெளியிட்டாங்க. இன்னும் கொஞ்ச நாள் போனால் ஃபைனலையும் வெளியிட்டுருவாங்க. இந்த டிராஃப்ட்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சுட்டி காட்டுவதற்கு தேர்தல் ஆணையம் தரப்புல இருந்து அந்த அறுபத்தாறு லட்சம் பேர் டேட்டாவை கொடுங்கன்னு கேட்குறாங்க. அதை தேர்தல் ஆணையம் தரமாட்டேன்னு சொல்லிட்டு பிரமாண பத்திரமே தாக்கல் செய்து எங்களுக்கு அதற்கு உரிமையே இல்லை, அப்படியான எந்த சட்டமும் கிடையாது, நான் தரணும் அப்படின்ட்டு. அப்போ அதே திருப்பி தேர்தல் ஆணையத்திடம் அதே நீதிமன்றத்துல தான் முன்வைக்கப்பட்டது. ஒருவர் இந்தியாவின் குடிமகனா இல்லையான்னு உறுதி செய்யக்கூடிய அந்த உரிமை தேர்தல் ஆணையத்துக்கு கிடையாது அப்படின்ற வாதம் முன்வைக்கப்பட்டது. அப்ப நீ உனக்கு உன் கீழே வராத ஒரு விஷயத்தை நீ செய்யற அப்படின்ற போது அது தவறு இல்லை, அது தவறு இல்லை. பட் இது நான் ஒரு விஷயத்தை நியாயமா கேட்கும் பொழுது இல்லை சட்டப்படி அதை என்னால் செய்ய முடியாதுன்ட்டு. அப்ப நீ இதுக்கு முன்னாடி செஞ்சது சட்டப்படி செல்லுமா? எஸ்ஐஆர் அப்படின்ற ஒரு இதை செஞ்சது நீ முதல்ல சட்டப்படி செல்லுமா அப்படின்றதா லாஜிக்கலான கொஸ்டின். அதுல சில விதிமுறைகளை பயன்படுத்தி நீ இப்படி செய்யறதுக்கு வழி இருக்குன்னு நீங்க சொல்லலாம். பட் அட்லாஸ்ட் நீ என்ன சொல்ல வர, என்ன செய்ய வர? அறுபத்தி ஆறு லட்சம் பேருக்கு வாக்களிக்கக்கூடிய உரிமை இல்லை அப்படின்னா அவர்கள்ல இறந்து போனவர்கள், இரட்டை வாக்காளர்கள், இவர்களை தவிர்த்து மீதம் இருப்பவர்கள் இந்தியாவின் குடிமக்கள் கிடையாது அப்படின்னு தான் நீ சொல்ல வர, அதான சொல்ல வர. அப்போ யார் அவர்கள்? அந்த லிஸ்ட்டை கொடு. அவர்கள் உண்மையிலே இந்தியாவின் குடிமக்களா இல்லையா அப்படின்றதை நிரூபிப்பதற்கு வாய்ப்பை கொடு, அவர்களுக்கு வாக்களிப்பதற்கான உரிமையை கொடு அப்படின்னு கேட்கறதற்கு வழக்கு போட்டவர்களுக்கு உரிமை இருக்கா இல்லையா?
இருக்கு.
சீனியர் ஜேர்னலிஸ்டா இப்படியான ஒரு பெரிய பிரச்சனை, அதுவும் நேஷனல் லெவல்ல பெருசா வெடிக்க வேண்டிய ஒரு பிரச்சனை, இதுக்கு சரியான முறையில் தீர்வு அப்படிங்கிறது இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் சூழல்ல எட்டப்படும் அப்படின்னு நம்புறீங்களா, அல்லது இது எந்த எல்லையில போய் நிக்கும்னு நினைக்கிறீங்க?
இப்போ பொதுவா மக்கள் மயமாக்கப்படும் பட்சத்துல இப்ப எல்லாருமே வந்து பாஜக அரசு வந்ததற்கு பிறகு அதனுடைய நடவடிக்கைகள், ஆஹ் போராட்டம் நடத்தக்கூடிய, போராட்டத்தை அவர்களை கையாளக்கூடிய, இல்லைன்னா ஜனநாயக அமைப்புகள் மீது அது தொடுத்த அந்த தாக்குதல், இதையெல்லாம் வைத்து மக்கள் திரள் போராட்டம் அப்படின்றது சாத்தியம் கிடையாது அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருந்த டைம் தான் மக்கள் திரள் போராட்டத்தை விவசாயிகள் நடத்தி அதுல வெற்றியும் அடைந்து காட்டினாங்க. ஸோ அதனால மக்கள் நினைத்தால் மக்களை திரட்டி ஒரு விஷயத்தை செய்ய முடியும். எதுவாக இருந்தாலும், எந்த பெரிய அரசா இருந்தாலும், எப்படிப்பட்ட ஒரு ஒரு அடக்குமுறையை கட்டவிழ்க்கக்கூடிய நபர்களாக இருக்கட்டும், அரசாக இருக்கட்டும், அமைப்பாக இருக்கட்டும், மக்கள் சக்திக்கு முன்னாடி அவங்க ஒண்ணுமே கிடையாது.
அது புரிஞ்சுக்கலாம்.
அதுதான் வந்து வரலாறு ஒவ்வொரு காலகட்டத்திலையும் நம்மளுக்கு உணர்த்தி இருக்கு. அப்போ நீங்க வந்து அதை நம்பாமல், இதை நம்பாமல், நீதிமன்றத்தை நம்பாமல் மக்களை நம்புங்க, முடிஞ்சிருச்சு. அப்ப மக்கள் நேரடியாக பாதிக்கப்படக்கூடிய விஷயமாகவும் இது இருக்கு. இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடிமகனும், விவசாய சட்டம்னா கூட விவசாய விவசாயிகள், அதுவும் கூட தமிழ்நாட்டில் இருக்க விவசாயிகளுக்கு அதுல பிரச்சனை இல்லை அந்த சமயத்துல, அந்த விவசாய சட்டம் நடைமுறைக்கு வந்த சமயத்துல. ஏன்னா ஏற்கனவே அதெல்லாம் நம்ம நடைமுறைப்படுத்திட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன்.
அது வேற பெரிய பிரச்சனையோட தொடர்புடையதா இருக்கு.
சோ அப்படியாக இது வந்து அப்படி கிடையாது. இது வந்து ஒவ்வொருத்தரும், இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் வாக்களிக்கக்கூடிய உரிமையை ஒரு பெருமையா பாக்குறான். அப்ப அந்த உன்னுடைய உரிமை இன்னைக்கு பறிக்கப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இன்னைக்கு எஸ்ஐஆர் வந்து bihar ல மட்டும் கிடையாது, அடுத்து எல்லா மாநிலங்கள்லையும் கொண்டு வரப்படும்னு தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்கு. இப்ப அடுத்து யாரு தேர்தல் நடக்கிறதுக்கு வரிசையில நிக்கிறது? தமிழ்நாடு நிக்குது, கேரளா நிக்குது, வெஸ்ட் பெங்கால் நிக்குது, எல்லாரும் நிக்கிறாங்க.
எல்லாமே bjp க்கு எதிரான மாநிலம்.
ஆமா, எல்லாம் கரெக்டா bjp க்கு எதிரான மாநிலங்கள். இவங்க எல்லாத்துக்குமே தேர்தல் நடக்க போகுது. இங்கேயும் எஸ்ஐஆர் நடைமுறைப்படுத்தப்படுது. பல்கா ஒருவேளை நம்ம ஹிந்து வெளியிட்ட அந்த செய்தி போல இங்கு எந்தெந்த மாவட்டங்கள் இஸ்லாமியர்கள் அதிகமாக இருக்கிறார்களோ அவர்கள் வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கான்னு கேட்டீங்கன்னா இருக்கு. அதுக்கு முன்னுதாரணம் இருக்கு bihar. ஸோ அப்படியாகத்தான் நம்ம இதை பார்க்கணும்.
வெறுமனே நீதிமன்றம் அதை முன்வந்து எடுத்து அதன் மூலமா ஒரு மாற்றம், அல்லது INDIA கூட்டணி கட்சிகள் எதிர்கட்சி தலைவர் Rahul அவர் மூலமாக மட்டுமே இது ஒரு பெரிய மாற்றம் அப்படிங்கிற இடத்தை நோக்கி நகலாதா?
இவர்கள்லாம் வினையூக்கிகள். பட் இந்த வினையை நடத்தி காண்பிப்பவர்கள் மக்கள் தான். இப்போ அவங்கள நோக்கி இதை நகரணும். அப்போ இன்னைக்கு டெல்லியில நடக்கக்கூடியது ஒரு மிக முக்கியமான அதனுடைய அதாவது தொடக்கமாக நான் பார்க்கிறேன். இப்போ இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய காங்கிரஸ் மட்டும் இல்லாமல், INDIA கூட்டணியில் இருக்கக்கூடியவர்கள் மட்டும் இல்லாமல், ஜனநாயகத்தை நம்பக்கூடிய எல்லோரும் ஒருங்கிணைஞ்சு இந்த விஷயத்தை முறியடிக்கணும். அப்போ தேர்தல் ஆணையம் ஏதோ இந்தியா முழுவதும் இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை செய்வதற்கு இன்னைக்கு களம் இறங்கி இருக்கு அப்படின்றத மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்து மக்களை போராட்டத்துக்கு கள களத்திற்கு கொண்டு வரும் பட்சத்துல அவங்க கண்டிப்பா பின்வாங்கிடுவாங்க. எஸ்ஐஆர்ன்றது இனிமேல் என்னைக்கோ கேட்ட ஒரு செய்தியாக கூட மாறலாம், அவ்வளவுதான். இப்போ இன்னைக்கு bihar ல இருக்கக்கூடிய விஷயமும் கூட அதன் மூலமாக மாறலாம்.
அடுத்த கட்டத்துக்கு எப்படி வருது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். நேரம் ஒதுக்கி பல்வேறு கருத்துக்களை Peralaiயோடு பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி.
வாய்ப்புக்கு நன்றி.